தாமரை முத்திரை ஐயா, மனதில் இருக்கிற இறுக்கங்களை நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ கனகாலமாக வச்சிருந்த இறுக்கங்களை வெளியில கொண்டு வர உதவி செய்கிறது. அதை நாங்கள் தொடர்ந்து வச்சிருப்போமா இருந்தா ஓட்டோ இம்யூன் டிசார்டர் என்ற பாதிப்புக்கு உள்ளாகும். அதுல இருந்து எங்களை பாதுகாக்க இந்த தாமரை முத்திரை மிகவும் உதவி செய்கிறது. அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தரை நான் நேரடியாகவே சந்திச்சிருந்தேன். எனக்கு அப்போ இந்த தாமரை முத்திரை நாங்க படிக்கல. ஆனா இதை படிச்ச பிறகு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டிருந்தேன். ஏன்னா அவங்க அழுதா கண்ணீர் வராது, வியர்க்காது, உமிழ்நீர் கூட சுரக்காது. அவன் உடம்பே அவக்கு எதிராக இயங்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அப்பதான் அவ சொல்லியிருந்தா தனக்கு அந்த ஓட்டோ இம்யூன் டிசார்டர் என்ற அந்த நோய் இருக்கிறதாக சொல்லியிருந்தா. அப்பதான் அவளுக்கே தெரியும் அந்த பேரை சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் இங்க கண்டுபிடிக்க முடியல அவக்கு அந்த ஒரு பாதிப்பு இருந்ததாக. அந்த நேரம் இந்த வீட்டுல வந்து நின்றபடியா அவளுக்கு அதை சொல்லி கொடுக்கக்கூடியதா இருந்தது. மிகவும் சந்தோஷமாயும் இருந்தது ஐயா.